வணக்கம் நட்புக்களே, இன்றைக்கி அட்சயா சமையலில் சிக்கனை வச்சு செமையாக ஒரு கிரேவி செய்து எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு 150 கிராம் சின்ன வெங்காயம், 10 வரமிளகாய் நீளவாக்கில் கீறி வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு 10 பல் பூண்டு, 10 சின்ன வெங்காயம், 5 வரமிளகாய் போட்டு மைய விழுத அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் தேவையான அளவு செக்கு கடலை எண்ணெய் விட்டு கீறின வரமிளகாய், நறுக்கின சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் அதோட அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பக்கத்தில் வேறொரு வாணலியில் மசாலா பொருட்களை தனித்தனியாக வறுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு தனியா, 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம், ஒரு 4 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 2 கிராம்பு இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ கழுவுன சிக்கன் துண்டுக்களை அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் இதோடையே நம்ம சேர்த்து விட்டுக்கலாம். சிக்கன் நல்லா வதங்கட்டும். இதுக்கு நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை. சிக்கன் நல்லா வதங்கி வந்துட்டு இருக்குது. இதோடையே நான் 3 முட்டைகளை சேர்த்து வேக போட்டிருக்கேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ வறுத்த மசாலா பொருட்களையும் பொடியாக அரைச்சிட்டு வந்து அதோடு சேர்த்துக்கலாம். கிரேவி நல்லா திக்கானதும் ஒரு துண்டு தேங்காவை இதோட சின்ன சின்ன பல்லாக நறுக்கி சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். சாரி, ஒரு முடி தேங்காய். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடும்போது செமையாக இருக்கும். இந்த டிஷ் சாதத்துக்கும் இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம் எல்லாத்துக்குமே செமையாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அட்சயா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.